Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா நவம்பர் ஃபைவ்க்கான current affairs பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ஐசிசியின் சிறந்த அணியில் இடம்பெற்ற மூன்று இந்திய வீராங்கனைகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அணியினுடைய ஸ்மிருதி மந்தனா, ஜெமிபா ரோட்ரிக்ஸ், தீப்தி சர்மா ஆகிய மூன்று இந்திய வீராங்கனைகள் தான் வந்து இதில் இடம்பெற்றிருக்காங்க. சமீபத்தில் வந்து பார்த்தோம்னா மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து நடைபெற்றது. எந்தெந்த அணிகளுக்கு இடையில அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையில நடைபெற்றது. இதில் இந்திய அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் மூலமாக ஐசிசியினுடைய சிறந்த அணியில வந்து மூன்று இந்திய வீராங்கனைகள் வந்து இடம்பெற்றிருக்காங்க. தென்னாப்பிரிக்க அணியிலிருந்து லாரா ஓல்வாட் தொடரினுடைய சிறந்த அணிக்கான கேப்டனாக வந்து தேர்வாகி இருக்காங்க. அதே மாதிரி ஐசிசியினுடைய பேட்டிங் தரவரிசையில் ஸ்மிருதி மந்தனா இந்தியா சார்பிலையும் லாரா ஓல்வாட் தென்னாப்பிரிக்கா சார்பிலையும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா உலகின் மொத்த பால் உற்பத்தியில் இந்தியா பெற்றுள்ள இடம் பார்த்தோம்னா முதலிடம். எவ்வளோ சதவீதம் உற்பத்தி அளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்கு சதவீதம் உற்பத்தியை வந்து அளிக்கிறாங்க. அடுத்து சில ஆராய்ச்சி நிறுவனங்கள் வந்து எங்கெங்க அமைஞ்சிருக்கு அப்படின்ற வரிசையை பார்க்கலாம். மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையம் வந்து பார்த்தோம்னா சென்னையிலையும், கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் வந்து பார்த்தோம்னா கோவையிலையும், வாழை ஆராய்ச்சி நிறுவனம் வந்து பார்த்தோம்னா திருச்சியிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா சமீபத்தில் சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்ற நியூசிலாந்து வீரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கேன் வில்லியம்சன் அப்படின்றவங்க தான் வந்து டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகள்லேருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா நியூசிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அடுத்து எந்த நகரில் மேக விதைப்பு நடைமுறை மூலம் செயற்கை மழை பொழிய முயலப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி நகரில் தான் வந்து மேக விதைப்பு நடைமுறை மூலம் செயற்கை மழை பொழிய முயலப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அண்மையில் எந்த போர் விமானத்தில் பறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா ரஃபேல் போர் விமானத்தில் தான் வந்து பறந்திருக்காங்க. இது வந்து ஒரு சிறப்பு ரக போர் விமானம். இது வந்து பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறையை சார்ந்த ஒரு போர் விமானம், இரட்டை ஜெட் விமானம் இது. இதனால் இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானத்தில் பறந்த முதல் இந்திய ஜனாதிபதி ஆவார். இவங்க எவ்வளோ நேரம் பயணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது நிமிடம் வந்து இந்த விமானத்தில் வந்து பயணம் பண்ணியிருப்பாங்க. இந்த ரஃபேல் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போல ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இது வந்து பயன்படுத்தப்பட்டது. ஓகேங்களா. அடுத்து பார்த்தோம்னா அமெரிக்காவில் கடைசியாக எந்த ஆண்டு அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கடைசியாக அணு ஆயுத சோதனை வந்து நடைபெற்று நடத்தப்பட்டது. டென்னிஸ் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த இந்திய வீரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹர் போபண்ணா அப்படின்றவங்க தான் வந்து டென்னிஸ் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐம்பது ஓவர் மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி தொடர் நாயகி விருது வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தீப்தி சர்மா அவங்க தான் ஃபிஃப்டி ஓவர் மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தொடர் நாயகி விருதை வந்து வென்றிருக்காங்க. அடுத்து நாடு முழுவதும் பள்ளிகளில் மூன்றாம் வகுப்பிலிருந்து எந்த பாடம் அறிமுகம் செய்யப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவு பாடம் தான் வந்து மூன்றாம் வகுப்புல இருந்தே வந்து அறிமுகம் செய்யப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில். அடுத்து இந்தியாவில் பால்வள ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெங்களூர்ல தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஹரியானாவுக்கு வந்து இடமாற்றம் பண்றாங்க. பால்வள ஆராய்ச்சி நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல ஹரியானாவுக்கு இடமாற்றம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முதன்முறையாக குளோன் முறையில் எருமை கன்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா இந்திய நாடு வந்து பால் உற்பத்தியில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. எவ்வளோ சதவீதம் உற்பத்தி பண்றோம்? இருபத்தி நாலு சதவீதம். அதற்கான பால்வள ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூர்ல. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல ஹரியானாவுக்கு இடமாற்றம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முதன்முறையாக குளோன் முறையில எருமை கன்று ஒன்றை உருவாக்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா வெண்மை புரட்சியின் தந்தை எந்த மாநிலத்தில் பிறந்தார்? நமக்கு தெரியும் வெண்மை புரட்சியினுடைய தந்தை யாரு? வர்கீஸ் குரியன் அவர்கள். அவங்க எந்த மாநிலத்தில் பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேரள மாநிலத்தில் இருக்க கோழிக்கோடு அப்படின்ற பகுதியில் தான் வந்து பிறந்திருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திய பளு தூக்குதல் வீராங்கனையான மீராபாய் சானு டோக்கியோ ஒலிம்பிக்கில் எத்தனை கிலோ எடை பிரிவில் வெள்ளி பதக்கம் வென்றார் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பது கிலோ எடை பிரிவில் தான் வந்து வெள்ளி பதக்கம் வென்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஒலிம்பிக் ஒலிம்பிக்கில் வந்து இந்த பிரிவு வந்து நீக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பது கிலோ எடை பிரிவை வந்து நீக்கிடுறாங்க. ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவில் வந்து தான் நம்ம வந்து போட்டியிட முடியும் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. எத்தனை கிலோ? நாற்பத்தி ஒன்பது கிலோவை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவை வந்து வைக்கிறாங்க. அடுத்து உதயன் பண்டிட் விருது இந்தியாவில் யாருக்கு வழங்குகிறது அப்படின்னு பார்த்தோம்னா பழ சாகுபடியில் சிறந்து விளங்குபவர்களுக்கு தான் வந்து உதயன் பண்டிட் விருது வந்து வழங்குறாங்க. அடுத்து யாருடைய தலைமையில் ஏழாவது மாநில நிதி ஆணையத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா கே அலாவுதீன் ஐஏஎஸ், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் கே அலாவுதீன் தலைமையில தான் வந்து ஏழாவது மாநில நிதி ஆணையம் வந்து அமைச்சிருக்காங்க. எப்பத்துலேருந்து இது வந்து செயல் செயல்முறைக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஏப்ரல் ஒன்று முதல் வந்து வரும். எத்தனை வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகளுக்கு. நம்ம அரசியல் அமைப்பில் பார்த்துருப்போம் இரநூத்தி நாற்பத்தி மூணில் கேயின் படி வந்து இந்த நிதி ஆணையத்தெல்லாம் வந்து அமைப்போம். இதில் மூணு உறுப்பினர்கள் ப்ளஸ் ஒரு உறுப்பினர் செயலாளரும் இருக்காங்க. ஏழாவது மாநில நிதி ஆணையம் யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா கே அலாவுதீன் தலைமையில் தான் வந்து அமைச்சிருக்காங்க.
தமிழ்நாடு மாநில வரலாற்று ஆய்வு ஆவண காப்பகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா எழும்பூர் ரயில் நிலையம் எதிரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்டது. இங்கு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம் ஆண்டு முதல் வெளியான அனைத்து அரசாணைகளும் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. மாநில வரலாற்று ஆய்வு ஆவண காப்பகம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா எழும்பூர் ரயில் நிலையம் எதிரில் தான் வந்து அமைச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.